வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Ottanchathiram காய்கறி மார்க்கெட் விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து Ottanchathiram market, Tiruppur Thennampalayam market காய்கறி விலை நிலவரம் தொடர்ந்து பார்க்கலாங்க. வாங்க, Ottanchathiram market இன்றைய விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக காஞ்சனா தக்காளி, சாகோ தக்காளி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், மதன் தக்காளி நூறு டு நூற்றி இருபதுக்கும், மற்ற தக்காளிகள் நூறுரூவாயிலேருந்து கீழேயும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய்ங்க, சம்பா மிளகாய், உருண்டை மிளகாய் ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஏழு ரூபாயிலேருந்து பன்னெண்டு வரைக்கும், உருண்டை பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் வந்து பெரிதாக எந்த மாற்றமும் கிடையாதுங்க. அவரைக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. விலை சற்று அவரைக்காய் இறக்கம்னு சொல்லுவாங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சிங்க, இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி இருந்தால் கிலோ எழுபது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, Ottanchathiram மார்க்கெட்னாலே ஃபேமஸ் வந்து சின்ன வெங்காயம் தான்ங்க. சின்ன வெங்காயம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் Ottanchathiram மார்க்கெட்டில் விலை வந்து ரேஸ் ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்கு போன வெங்காயம் முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள் நட்ட நாற்றுக்காய், அதனால் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கிலோவுக்கு ஒரு அஞ்சு ரூபா விலை உயர்ந்ததுன்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ இருபத்தஞ்சி டு முப்பது ரூபாயும், பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு அதிகபட்ச விலையாக நூற்றி அறுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும், கத்திரிக்காய் ஒரு கிலோ சிம்ரன் அதிகபட்ச விலையாக எட்டு டு பதினாலுக்கும், பவானி பத்து ரூபாயிலேருந்து பதினேழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, இது வந்து பயிரும்பாங்க, ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதிமூன்று ரூபா ரேட்டுக்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு, செடி, மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபாய்க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் மூன்று ரூபாய்க்கும் பந்தல் சுரை, பேப்பர் சுரை ரெண்டாயிரம் ரூபாய்க்கும், தரையில் வந்து சுரை பார்த்தீங்கன்னா ஒன்றாயிரம் ரூபாய்க்கும், கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடியில் கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பதிமூன்று ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. Ottanchathiram மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வெண்டங்காய் விலை ரொம்ப ரொம்ப இறக்கமாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எட்டு ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. Ottanchathiram மார்க்கெட்டுக்கு வெங்காய வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஏன்னா விலைவாசி அதனால் வந்து ரொம்ப வீழ்ச்சியாகுதுங்க.
கோவக்காய்ங்க அஞ்சு ரூபாயிலேருந்து ஏழு ரூபாய்ங்க. கோவக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டவுன் ஆகிட்டு வருதுங்க. ஒரு கிலோ வெறும் அஞ்சு ரூபாயிலேருந்து ஏழு ரூபாய்ங்க. எலுமிச்சை மலம் கொஞ்சம் ஸ்பீடுங்க. அதிகபட்ச விலையாக ஹோல்சேல் ப்ரைஸ் எண்பது டு தொண்ணூறு ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி ஐம்பது டு அறுபதுக்கு, தேர்ட் குவாலிட்டி புள்ளிப்பழம் ஒரு கிலோ இருபது ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க சீனி அவரைக்காய்மாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தவரையாக இருந்ததுன்னா பதிமூணுக்கும், செகண்ட் குவாலிட்டியில் பத்து ரூபாய்க்கும், அரசாணிக்காய் ஒரு கிலோ மூணு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் இருந்தால் அதிகபட்ச விலையாக மூணு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை வந்து கொஞ்சம் வரத்து கம்மியாகி லைட்டாக ரேஸ் ஆகிருக்குதுங்க. பெரிய மாற்றம் இல்லைங்க. கிலோவுக்கு ஒரு மூணு ரூபா நாலு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் நல்ல பெஸ்ட் வெங்காயம் வந்தால் அஞ்சு ரூபா வரைக்கும் விலை ஏறிக்குன்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.